GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முதல் பகுதி ரொம்ப பிரமாதமாகவும் இரண்டாம் பகுதி சுமாராகவும் இருக்கும். ஏன்னா முதல் பகுதியில் லாபத்தில் உங்களுக்கு வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறது வந்து பெருத்த யோகம். அது உங்களுக்கு உத்தியோக வகையில் நிறைய நன்மைகளை உண்டு பண்ணும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ அல்லது ஒரு சிலருக்கு வந்து சம்பள உயர்வோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க நிச்சயமா வந்து பெரிய ஆதாயத்தை இந்த மாதம் அடைவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆனாலும் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், சூழ்ச்சிகள் இருக்கும், இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய இரண்டாம் பகுதியில் தான் உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் எது தெரிய வந்தாலும் சரி, குருவோட பார்வையில் உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் நிற்கிறதுனால, செவ்வாய் நிற்கிறதுனால எல்லா எதிர்ப்புகளையும் சமாளித்து இதை வெற்றிகரமான ஒரு மாசமாக உங்களால் மாற்ற முடியும்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சக ஊழியர்கள்ட்டையும் சரி, மேலதிகாரிகளும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சு தான் பழகணும். தொழிலும் கிட்டத்தட்ட இதே தான். சனி வக்கரம் பெற்றிருக்கு. வக்கரம் பெற்றிருக்கிற சனி வந்து உங்களுக்கு சிறப்பு உண்டு பண்ணும். அதே சமயம் புதன் லாபத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவம், ஆடை ஆபரண தொழில்கள், உணவு சார்ந்த தொழில்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான தொழில், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அமோக வரவேற்பு. இந்த மாதத்துடைய முதல் பகுதி உங்களுக்கு மிக சிறப்பானதாக அமையுன்றதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வராது. ஆனால் இரண்டாம் பகுதியில் லாபத்தில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தால், நீங்கள் வந்து அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்குற நபராக இருந்தாலோ அல்லது அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிற நபராக இருந்தாலோ நீங்கள் வந்து அதில் எச்சரிக்கையை கடைப்பிடிக்கணும். அதே சமயம் GST, sale tax அந்த போன்ற வரி இனங்கள்லாம் வருது இல்லையா, அந்த வரி இனங்களை கட்டுற ஒரு நபராக இருந்தால் நீங்கள் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. அதில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் ரொம்ப சந்தோஷகரமாக இருக்கும். அஷ்டம குரு இருக்கும்போது குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்குன்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனால் உங்களுடைய சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதுனாலையும் 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் வந்து விருந்தினர்கள் வருகையை குறிப்பிட்டதுனால வீடு வந்து மகிழ்ச்சியோடு காணப்படும். சிறு சிறு சலசலப்புகள் அங்கங்கே வந்தாலும் கூட வீடு வந்து மிக சந்தோஷமாகவே இருக்கும். சகோதர சகோதரிகள் கிட்ட ஒற்றுமை அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு அற்புதமாகவே இருக்கும். ஆனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி ஆகணும். அவர்களுக்கு வந்து வைரல் ஃபீவர் அல்லது சளி தொல்லைகள் போன்றவை ஏற்படலாம். உங்களுக்கும் விஷ ஜுரங்களோ அல்லது கை கால் மூட்டு வலிகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்கணும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், அமாவாசை முன்னோர் வழிபாடு, திருவண்ணாமலை தீப வழிபாடு, குருவின் ஜீவசமாதி.